ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தா, நேற்று தான் வந்து லெபனான்ல சீஸ்ஃபயர் கொண்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் அந்த ஒப்பந்தத்தை மீறி என்ன பண்ணிருக்குன்னா, இஸ்ரேல் மறுபடியும் வந்து லெபனானை தாக்கியிருக்கு. இரண்டு பகுதிகள், எந்தெந்த பகுதிகள்னு பார்க்கும்போது பிசாரி, டெஃபாட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பகுதிகளில் தாக்கியிருக்காங்க. அதற்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நாங்க ஏதாவது ஒரு வெப்பன் மூவ்மெண்ட் எல்லாம் தெரிஞ்சா நாங்க தாக்குவோம்னு சொல்லியிருந்தோம், அங்கிருந்து வந்து மிசைல் மூவ்மெண்ட்லாம் தெரிஞ்சா நாங்கள் தாக்குவோம்னு சொல்லியிருந்தோம், அதனால எங்களுக்கு அங்கிருந்து சிக்னல் கிடைச்சிச்சு, அதனால நாங்க தாக்கியிருக்கோம், இது எங்களுடைய ஒப்பந்தத்திலேயே இருக்குது அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அப்ப பார்க்க போனா அந்த ஒப்பந்தத்துல வந்து பார்க்கும்போது இந்த 2 மாசத்துலயுமே வந்து அப்பப்ப சில விஷயங்களை வந்து இஸ்ரேல் செய்யறதுக்கான உரிமையோட தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு சாதகமாக இதை வந்து லெபனானுடைய போராளி குழு தரப்புல இருந்தே சொல்றாங்க. நிறைய விஷயங்களை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏமாத்தி தான் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து சீஸ்ஃபயர்னு சொன்னாலும் இது நடந்தா நாங்க தாக்குவோம், அது நடந்தா நாங்க தாக்குவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அதுல மென்ஷன் பண்ணி கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதனால நேத்து வந்து பார்க்கும்போது போர் நின்றாலும் கூட அங்க வந்து தாக்குதல் நடந்திருக்குது இஸ்ரேல இருந்து லெபனானுக்கு. ஆனா லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்கு எந்த தாக்குதலும் நேற்று நடக்கல. இது வந்து ஒரு கவனிக்கத்தக்க விஷயமா இருக்கு. இதே நேரத்துல போராளிகள் வந்து இன்னைக்கு என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, என்னதான் போர் நிறுத்தினாலும் சரி, இந்த சீஸ்ஃபயருக்கும் எங்களுடைய ஆயுதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எங்கள்கிட்ட நீங்க அதுக்காகலாம் எந்த கையெழுத்து வாங்கல, அதை பறிமுதல் படுத்துவோம், அதை நீங்க வந்து வச்சுக்கூடாதுன்னா நீங்க சொல்லியிருந்தீங்கனாலோ இல்லை வந்து ஒப்படைக்கணும்னு சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால உங்க ஒப்பந்தம் எங்க கவர்மெண்டோட தான், எங்களோட கிடையாது, எங்களுடைய ஆயுதத்தோட கிடையாது, நாங்க தாக்குறதை நிறுத்தியிருக்கோம், ஆனாலும் வந்து பார்த்தா ஆயுதத்தெல்லாம் நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க தான் வச்சிருப்போம் அப்படிங்கிறதே வந்து இவங்க உறுதியாக என்ன பண்ணியிருக்காங்க, போராளி குழுல இருந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இந்த நிறுத்தத்தினால நாங்க காசாவை கை விட்டுட்டோம்லாம் இல்ல, அவங்களுக்கு தெரியும் எங்களை பத்தி, அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கும் எங்களுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருந்துட்டு இருக்கு, நாங்க எப்ப செய்வோம், எப்படி செய்வோம், அவங்களுக்கு என்ன மாதிரி செய்வோம் அப்படிங்கிறது நாங்க அவங்க கூட பேசிக்கிறோம், நாங்க செஞ்சுக்கிறோம், ஆனா அவங்களை நாங்க கைவிட்டுட்டோம் அப்படிங்கிறது ஆகாது, இத்தனை நாள் நாங்க காசாக்காக நின்றுட்டு இருந்தோம், அதே மாதிரி இனிமேலும் நாங்க காசாக்காக நிற்போம் அப்படிங்கிறதையும் என்ன பண்ணியிருக்காங்க, லெபனானுடைய போராளி குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது இல்லாம அங்க வந்து சவுத் லெபனான் பகுதியில இப்ப மக்கள்லாம் வந்து குடியேற வராங்க. வரும்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய போராளி குழு, லெபனானுடைய போராளி குழு அவங்களுடைய யூனிஃபார்ம்லயே இருந்து வரக்கூடிய மக்களை எல்லாம் வரவேற்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து அவங்களுடைய ஏரியாக்குள்ள அனுமதிக்கக்கூடிய காட்சியை காட்டுறாங்க. அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷமா, உங்களாலதான் இப்ப நாங்க திரும்பவும் இந்த இடத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு அந்த மக்கள் வந்து அந்த போராளிகளை வந்து ஆரவாரப்படுத்தக்கூடிய காட்சிகள்லாம் நிறைய வீடியோக்கள்ல வெளியாயிருக்குது. இது இல்லாம ஒரு சில பகுதிகள், அதாவது அந்த லிட்டானி நதி பகுதிக்கு பக்கத்தால அங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த ஏரியா பக்கம்லாம் வந்து விடாம இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். உள்ளக்குள்ள மக்கள் நுழையும் போதே இவங்க துப்பாக்கி சூடு வந்து மேல நடத்தி மேல சுட்டு என்ன பண்றாங்க, அலர்ட் பண்றாங்க, நீ உள்ள வராதீங்க, வெளியே போங்க, இந்த ஏரியா வந்து பாதுகாக்கப்பட்ட ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு சில ஏரியாவை என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னும் இஸ்ரேல் வந்து வெளியே போல. இந்த 60 நாள் யுத்த நிறுத்தம் வரையும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இப்ப எந்த இடத்துல இஸ்ரேலுடைய ஃபோர்ஸ் இருக்காங்களோ அதே இடத்துலதான் அந்த ஃபோர்ஸ் இருக்குமாமா. ஆனா லெபனானுடைய ஆர்மியில இருந்து ஒரு 5000 பேர்த்த சொல்லியிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அங்க வந்து அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து லிட்டானி நதி பகுதியிலிருந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள் வந்து பின்னாடி போறதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகுதான் இவங்க இஸ்ரேலுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்ப 60 நாளைக்கு அவங்க படை வந்து அங்கதான் இருந்துட்டு இருக்கும். அப்பப்ப எதையாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது சந்தேகத்துக்கே இடமில்லை. இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா எந்த இடத்துல வேணா மறுபடியும் என்ன ஆயிரும், அவங்க ஒட்டுமொத்த அக்ரிமெண்ட்டும் பிரேக் ஆகி மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அப்பப்ப இவங்க தாக்குதல் பண்றது, அந்த இடத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணும்போது அவங்கள வந்து ஒட்டுமொத்தமா எந்த ஒரு விஷயமுமே வந்து போராளி குழுவுல செய்ய விடாம வந்து லெபனானுக்குள்ள முடக்க நினைச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இது ஒரு பெரும் கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் எந்த அளவுக்கு வந்து இந்த அக்ரிமெண்ட்டை வந்து காப்பாத்துவாங்க அப்படிங்கிறது. அதே நேரத்துல நெத்தன்யாகு தரப்புல இருந்து பார்க்கும்போது நேற்று ஒரு 3-4 அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ரொம்பவே ஒரு கேவலம் தான் சொல்லணும். இவங்க வந்து யுத்தத்தை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு வந்துட்டு இவங்களே வந்து அதுக்கான காரணத்தையும் சொல்லிடுறாங்க. யுத்தத்தை நிறுத்திட்டு வந்துட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொன்னது கூட பொய்யா இருந்தாலும் சரி, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க, நாங்க ஜெயிச்சிட்டோம்னு தான் சொல்லுவாங்க தோத்தே போனாலும். அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதுக்கு பதில் எப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னா, நாங்க ஏன் யுத்தத்தை நிறுத்தணும் தெரியுமா, எங்கள்கிட்ட வந்து ஆயுதமே இல்லை, அப்புறம் எப்படி நாங்க சண்டை போடுறது, அதனாலதான் நாங்க நிறுத்தணும். அதே மாதிரி எங்கள்கிட்ட ஆட்களே பற்றாக்குறை, அதனாலதான் வேற வழி இல்லாம நாங்க நிறுத்தணும். மூணாவது என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய ஆட்கள்லாம் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க, அவங்களால கண்டினியூவா வந்து யுத்தம் செய்ய முடியல, அதனால நாங்க வேற வழி இல்லாம நிறுத்திருக்கோம்னு சொல்லிட்டு இந்த 3 விஷயத்த ஒரு காரணமா சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு ஆர்மி வந்து சொல்லவே கூடாது. அதுவும் இஸ்ரேல் ஒரு நாடா இருந்துட்டு அவங்க வந்து எங்கனால எல்லாம் முடியும்னு பேசிட்டு அமெரிக்காவுடைய சப்போர்ட் எல்லாத்துடைய சப்போர்ட்டையும் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா ஆயுதங்களும் வருது, ஆட்களும் வராங்க, இத்தனை இருந்தும் படைகள் அத்தனை பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கு மேல இவங்க குவாட் கேப்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்களை எல்லாம் அனுப்பிதான் நிறைய தாக்குதலை வந்து என்ன பண்ணாங்க, லெபனான்குள்ள பண்ணாங்க. அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்தினாங்க, பங்கர் பிளாஸ்டர்களை போட்டாங்க. அதெல்லாம் வந்து லெபனான் யூஸ் பண்ணாங்களான்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே யூஸ் பண்ணல. ஆனா இஸ்ரேல் இங்கிருந்து போய் லெபனான்குள்ள என்னென்ன பண்ணாங்க, விமானங்கள் மூலமாக போய் தாக்குதல் பண்ணாங்க, விதவிதமா நிறைய தாக்குதலை பண்ணி போட்டு இப்ப வந்து எங்கள்கிட்ட வந்து ஆயுதம் இல்ல, ஆள் பற்றாக்குறையா இருக்கு, எங்க ஆட்கள்லாம் சோர்வடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா எல்லாம் இருக்கிற நீங்களே வந்து 2 மாசம் கூட லெபனானுக்குள்ள தாக்கு பிடிக்க முடியாம சோர்வடைஞ்சா அப்ப லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு எதுவுமே இல்லாம இத்தனை நாள் உங்களை தாக்கு பிடிச்சிருக்காங்கன்னா யார் ஜெயிச்சாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி இன்னைக்கு சர்வதேசமே எழுப்பியிருக்கு. இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயே இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து விமர்சனங்களாக வந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இவங்க மொத்தமா போய் லெபனான்ட்ட தோத்துட்டாங்க, இவங்க சமாளிக்கவே இல்லை அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. முன்னாள் ராணுவ அதிகாரி கூட சொல்றாரு, நாம ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து என்ன பண்ணல, லெபனான்ட்ட ஜெயிக்கல, 2 மாசமா நாம வந்து அங்க தலைவர்களையெல்லாம் வந்து அழிச்சோங்கிறது உண்மைதான். அதெல்லாம் வந்து ஒரு வெற்றியாக பார்க்க முடியாது. நம்மளுடைய இலக்குகள் ஏதாவது அடைஞ்சோமானா அடையல, நமக்கும் நிறைய இழப்புகள் தான் நிறைய இருந்துச்சு அப்படிங்கிறதே அவங்க சொல்றாங்க. நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது காசால பொதுமக்கள் இத்தனை பேர் இறக்குறாங்க, லெபனான்ல இத்தனை பேர் தலைவர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னா யார் வெற்றி பெற்றா, இஸ்ரேல் தான் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்றாங்க, எல்லாரும் நம்புறாங்க. ஆனா அவங்களுடைய இலக்குகள் எதுக்காக அவங்க அவங்கள போய் வந்து அடிக்கணும், எதுக்காக அவங்க அவங்கள போய் வந்து கொல்லணும் அப்படிங்கிற கூடிய காரணத்தை அவங்க நிறைவேற்றினாங்கன்னா நிறைவேற்றவே இல்லை. இதுல வந்து வெளிப்படையாக காசாவிலையும் சரி லெபனான்லயும் சரி ஏற்பட்ட நஷ்டங்கள் நமக்கு தெரியும். அவங்களுடைய பொருளாதாரமே வந்து சீர்குலைஞ்சிச்சு, எத்தனையோ நபர்களை இறந்தாங்கன்னு தெரியும். ஆனா இஸ்ரேலுக்கும் வந்து சமாளிக்க முடியாத ஒரு நஷ்டத்தை கொடுத்தனாலதான் அவங்களே என்ன பண்ணிருக்காங்க, பின்வாங்கியிருக்காங்க. இது இன்னைக்கு அவங்களுடைய எக்கனாமிக்ஸ் பத்திரிகையிலேயே என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஒரு ஆர்டிக்கலா வெளியிட்டிருக்காங்க. சுத்தமா லெபனான் போர்ல இஸ்ரேல் அடைஞ்சது தோல்விதான், தோல்வியை தவிர வேற ஒன்னத்தையும் இவங்க பார்க்கல, அதனாலதான் அவங்க விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதை வந்து அவங்களே தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல இந்த 2 மாசத்துக்குள்ள வந்து மறுபடியும் ஆட்களை எல்லாம் சேர்த்தி ஆயுதங்களை எல்லாம் சேர்த்திட்டு இவங்க அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்டா சான்ஸ் நிறைய இருக்கு. அப்படியே நம்ம இப்ப காசாக்குள்ள வந்தோம்னா, காசாக்குள்ள வந்து பார்க்கும்போது போராளி குழுக்கள் வந்து இன்னைக்கு கூட அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்க வந்து லெபனான்ல சீஸ்ஃபயர் வந்துருச்சுங்கிறதுக்காக நாங்களும் வந்து என்ன பண்ண மாட்டோம், உடனே சீஸ்ஃபயர் வரட்டுங்கிறதுக்காக எதையோ இறங்கிலாம் போயிடுவோம் நீங்க நினைக்காதீங்க, எங்களுடைய கொள்கை எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்ப பைடனுடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா, அமெரிக்காவுடைய ஜோ பைடன் அவங்க வந்து துருக்கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. பேசி என்ன பண்றாங்க, காசாவிலையும் ஒரு சமாதானம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம 2 நாளா சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சமாதானம் கொண்டு வாங்க, ஆனா சமாதானம் கொண்டு வரும்போது படைகளை எல்லாம் வெளியெடுத்துருங்க, எங்களுடைய காசா எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்க மக்களுக்கு நீங்க என்ன பண்ணுவோம், உணவுகளை எல்லாம் கொடுத்து அவர்கள் மறுபடியும் அவங்களுடைய வீட்டுக்கு குடி போறதுக்கான வேலையை பண்ணணும். அதே மாதிரி இடிச்சு வச்சிருக்கீங்களே இத்தனை பில்டிங், இதுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணுவாங்க, காசாவை கட்டமைக்கிறதுக்கான பணத்தையும் நீங்க கொடுக்கணும். எல்லாத்தையும் நீங்க பாட்டு இடிச்சு விட்டு போயிட்டா யார் வந்து இதை கட்டி எழுப்புறது, இதெல்லாம் வந்து சாமானியப்பட்ட பாட்டுல நடக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கான நஷ்ட ஈடும் கேட்டிருக்காங்க. கேட்டது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் வந்து பிணை கைதிகள் நாங்க உங்கள்கிட்ட கொடுப்போம், கொடுக்குற போது நீங்க செக் பண்ணி தானே வாங்குறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எங்களுடைய சிறை கைதிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நாங்க செக் பண்ணி தான் வாங்குவோம். அவங்களுக்கு வந்து ஏதாவது காயம் அடைந்திருக்கா, என்னென்ன வந்து பிரச்சனை இருக்கு, அதுக்கு நீங்க எவ்வளவு வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு நாங்க சொல்லுவோம், அதையெல்லாம் நீங்க கொடுத்தா மட்டும்தான் நாங்க வந்து என்ன பண்ணுவோம், யுத்த நிறுத்தத்துக்கு வருவோம் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும் போதே வந்து நிச்சயமா வந்து வியக்கத்தக்க விஷயத்துல இருக்கு. ஏன்னா 1.25 வருஷத்துல அங்க எவ்வளவு பேர்த்த இழந்துட்டாங்க, இன்னைக்கு நிலைமை எப்படி போயிருக்கு. லெபனான்ல வந்து யுத்த நிறுத்தம் வந்துருச்சு, காசால வராதா அப்படின்னு எதிர்பார்க்கும் போது யுத்தம் நின்னா போதும் அப்படின்னு கூட நினைக்காம அந்த நேரத்துல கூட வந்து மத்த கோரிக்கைகளை வச்சு கடைசியா அந்த சிறை கைதிகள் வெளியே வரும்போது கூட நீங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உறுதியா சொல்றாங்கன்னா அவங்கள்ட்ட எந்த அளவுக்கு மன வலிமை இருக்கும். ஆனா இஸ்ரேல் என்ன சொல்லுது, நாங்க ஓஞ்சு போயிட்டோம், எங்களுடைய வீரர்கள் வந்து சோர்ந்துட்டாங்க, அதனால நாங்க நிறுத்துறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா இவங்க வந்து 1.25 வருஷமா இத்தனை பேரை இழந்து 45,000 பேர் மக்களை வந்து இழந்தாலும் கூட அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய உரிமைகள்ல வந்து உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. எங்களுடைய மக்களும் உறுதியா தான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்க இருக்கவங்க போராளிகள் தான். நீங்க வந்து யார் வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, எந்த நாடுமே எங்களுக்கு துணை இல்லாட்டினாலும் சரி, எங்களுடைய உரிமைகளை நாங்க விட்டு தர மாட்டோம். எங்களுக்கு எதிராக வந்து இஸ்ரேல் ஒரு அரசாங்கமா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. எங்க இடம், எங்களுடைய எல்லா விஷயங்களும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வந்து போராளிகள் சொல்லியிருக்காங்க.
எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்துல மறுபடியும் வந்து காசாக்குள்ளேயும் என்ன பண்ணணும், இஸ்ரேல் விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமை தான் வரும். அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் அவங்க இறங்கி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜோ பைடன் வந்து இப்ப நிறைய வந்து முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல ஒரு யுத்த நிறுத்தம் வரணுங்கிறதுக்காக. அது ரொம்ப வந்து வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு. இத்தனை நாள் இவங்க தாமதப்படுத்தினாலும் சரி, இப்பயாவது அதை செய்யறாங்களே, அதை நான் பாராட்டுறேன்னு சொல்லிட்டு எர்டோகான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, துருக்கி மூலியமா தான் இப்ப என்ன பண்றாங்க, காசாவுடைய சமாதானத்தை பேசுறதுனால அந்த மாதிரி வந்து எர்டோகான் அவர்கள் சொல்றாங்க. அதுக்குதான் வந்து இவங்களும் தெளிவா சொல்லிட்டாங்க, போராளிகள் யார் வேணா பேசுங்க, யார் வேணா வாங்க, வராம போங்க, ஆனா எங்களுடைய கொள்கைகளை நாங்க விட்டு தர மாட்டோம். நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நாங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க தரப்புல இருந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.